ஏன்டா ரொம்பவும் சோகமா இருக்கிற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நண்பா, நான் வளமையா இருப்பது போலதான் இருக்கேன்.
எனக்கு நீ எப்படி இருப்பான்னு தெரியாதா? மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு கதைக்காத. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
சொல்லுங்க நண்பா, கேளு. நாம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு அழகான கார் ஒன்று வந்திருக்கு. அதை பார்க்க நான் அதுக்கிட்ட போனேன்.
நானும் அதை கேள்விப்பட்டேன். அது சரியான திமிரு பிடிச்ச காராமே. எங்க என்ன நடந்தது தெளிவா சொல்லு.
Flashback.
ஆஹா, எவ்வளவு அழகான கார் நிக்குது, கிட்ட போய் பார்ப்போமா? ஏய் டப்பா மெஷினே, என்கிட்ட வராத, தள்ளி நில்லு. உன்கிட்ட சேர நாத்தம் அடிக்குது. இந்த இடத்துக்கு அழுக்கு பண்ணாம தூரமா போ. இல்ல கார், நான் உங்களை பார்த்து நண்பனாக்கவே வந்தேன். என்னோட நண்பனா இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். சேத்துல கிடக்க உனக்கெல்லாம் ஏசியில வாழ என்னோட நண்பரா தகுதி இல்லை. உங்க தகுதிக்கு மேல ஆசைப்படாம இங்கிருந்து போ. இதுதான் நடந்தது. என்ன அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டது அந்த கார். அதனால ரொம்ப மனசு வலிக்குது.
உண்மையா உழைச்சி விவசாயிகளை வாழ வைக்கணும். அவர்கள் அந்த கார் எல்லாம் இருந்த இடத்துல இருந்து வேலை பார்ப்பவர்கள். அப்படித்தான் திமிருக்கும். என்ன செய்வது? இதெல்லாம் ஒரு நாள் மாறும், நீ வருத்தப்படாதே.